கோபிச்செட்டிப்பாளையத்தில் பெண்கள் கபாடி போட்டி வந்து ஒரு மூன்று நாட்களாக நடந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலிருந்தும் இந்த கபாடி போட்டிக்கு வந்து பெண்கள் வீராங்கனைகள் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த போட்டியில் வந்து இந்த தோல்வி உற்ற, அதாவது மூணாவது இடத்தை பிடித்த வட இந்தியா சேர்ந்த டீம் கூட வந்து அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எல்லா மக்களையும் பார்த்து கையசைச்சு கை குலுக்கிட்டு போனாங்க. அது வந்து ஒரு மனசு நெகிழ வச்ச டீமு. இது போக இந்த சின்ன சின்ன திறமை உள்ள பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திறமையை வந்து வெளி கொண்டு வருவதற்காக அந்த ஸ்டேஜில் வந்து அவங்களோட திறமையெல்லாம் காமிக்க வச்சாங்க. அவங்களெல்லாம் வந்து ஊக்குவிச்சாங்க. இதில் வந்து குறிப்பாக ஒரு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணாவது இடத்தை பிடித்த டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மகிழ்ச்சிகரமாக அவங்க வந்து அந்த ஸ்டேடியத்தில் வந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ஆட்டங்களை அப்படியே காமிச்சாங்க. அவங்கள ஆடிய நடனம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்தது. எல்லாத்தோட கவனத்தையும் ஈர்த்தது. எல்லாரும் வந்து கைத்தட்டி பாராட்டினாங்க. இருந்தாலும் வந்து அவங்க மூணாவது இடத்தை பிடித்தா கூட அவங்க வந்து அந்த சந்தோஷமாக ஏற்று நம்ம தமிழ்நாட்டோட பெருமை, இந்த ஊரோட பெருமையெல்லாம் பேசி ஒரு சிறப்பான நடனத்தை காமிச்சிட்டு போனாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனல் மேட்ச்சு. பரவாயில்ல, இந்த ஒரு பெண்கள் கபாடி போட்டினால வந்து நம்ம ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்து எல்லாருக்கும் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னா தெரிய வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து இந்த பெண்கள் கபாடி போட்டி வந்து ஒரு சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கு. சிறப்பான முடிவுக்கு வரப்போகிறது. நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பெருமை பெறுகிறது.